சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது மிக ஒரு அற்புதமான ஒரு மாந்திரிக புத்தகம். அனைத்து பிரேக முறைகளும் உபாசனை முறைகளும் ரொம்ப தெளிவாக இருக்கும். மந்திரங்கள், எந்திரங்கள் ரொம்ப சிறப்பான நம்மகிட்ட கிட்டத்தட்ட நம்ம கொடுக்கக்கூடிய புத்தகங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான விஷயம். நல்ல மந்திரங்கள், எந்திரங்கள் உள்ள புத்தகம் தான் நம்ம பதிவு செய்கிறோம். நிறையா நபர்கள் சும்மா வெறுமனையாக வந்து பார்த்துட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேள்வி கேட்குறீங்க. உண்மையாக யாருக்கு இந்த இறைசக்தி, இந்த இறைவனுடைய அனுகிரகங்கள் பெறணும் அப்படிங்கிறவங்க வந்து முழுமையாக அந்த புத்தகத்தை வாங்கிக்கிறீங்க. ரொம்ப ஒரு அற்புதமான விஷயங்கள், நிறையா விஷயங்கள் உண்டு. நிறையா புத்தகங்கள் நம்மள்கிட்ட இருக்குது. இதெல்லாம் நம்ம பதிவு செய்ய நேரங்கள் இல்லாதனால ஏதோ ஒரு டயத்தில் கேட்குறாங்க, ஒவ்வொன்றா கேட்குறாங்க, நம்ம ஒவ்வொன்றா எடுத்து போட முடியாது. அப்படிங்கிறதுனால நம்ம இப்போ எடுத்து இதை போடுறோம். ஏன்னா நிறைய புத்தகங்கள் நம்ம அவங்க விஷயத்தை சொன்னாலே நம்ம அவங்களுக்கு புத்தகம் நம்ம கொடுப்போம். என்ன விதமான புத்தகங்கள் யாருக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக கொடுக்கலாம். ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த முறைகள் எல்லாம் வேலை செய்யக்கூடிய புத்தகம்தான். நாங்களாம் பயன்படுத்திய புத்தகங்கள் தான் நம்ம பதிவு செய்கிறோம். அதுபோல் நம்ம உபாசனை எடுத்தவங்க நிறையா நபர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம அந்த மாதிரி ஒரு குறைஞ்ச தட்சணையில் இந்த புத்தகங்கள்லாம் வெளியிடுறோம். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்றா மலைச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை, எல்லாமே ஓப்பன் தான். புத்தகங்கள் நிறையா விஷயங்கள் உள்ள புத்தகம் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு வர்றோம். அதனால் தேவை உள்ள நபர்கள் நமது வாட்ஸ்அப் நம்பரை உள்ள பதிவு செய்வோம். நீங்கள் தாராளமாக அந்த புத்தகங்களை வாங்கி கொள்ளலாம். சிவாய நம. நம்ம நிறையா புத்தகங்கள் இப்போ நம்ம யூடியூப் சேனலில் பதிவு செஞ்சுருக்கோம். அதுபோல் இன்னும் நிறையா புத்தகங்கள் இருக்குது. ஒவ்வொன்றா நம்ம ஃப்ரீயாக இருக்கும் போல் நம்ம பதிவு செய்கிறோம். இப்போ ரெண்டு ரெண்டு பேப்பர்கள்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா தான் தள்ளி விடுறோம். ஏன்னா நிறையா நம்ம பிரட்டிக்கிட்டே இருக்க முடியாது. இப்போ ஒரு புத்தகம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 பேஜ் வரும். 300 பக்கங்களை கொண்ட புத்தகம். ஒவ்வொரு புத்தகங்களாக நம்ம எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்க முடியாது. நிறையா நபர்கள் உங்களுடைய தேவையை என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் பதிவு செஞ்சாலே நம்ம அந்த புத்தகங்களை நம்ம உங்களுக்கு கொடுத்துடலாம். நிறையா பெரிய முறைகள், தாந்திரிக முறைகள் இருக்குது.
அதனால் தேவை உள்ள நபர்கள் கண்டிப்பாக நம்ம வாட்ஸ்அப் நம்பரை பதிவு செய்கிறோம். நீங்கள் அதில் பதிவு பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக இந்த புத்தகங்களை வாங்கி கொள்ளலாம். எல்லாம் சிறப்பாக இருக்கும். சிறப்பு ஒரு சக்தி வாய்ந்த முறைகள் தான் நம்ம பதிவு செய்கிறோம். அதனால் தேவை உள்ள நபர்கள் வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். நிறையா எந்திரங்கள் ஐயா வேணும், அப்படி எனக்கு நிறையா பிரயோக முறைகள் வேணும், மைய முறைகள் வேணும்னு கேட்குறீங்க. நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறத அனைத்துமே தெளிவாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். தேவை உள்ள நபர்கள் வாங்க, தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.